Hi friends, welcome to our channel Kalam சிமெஸ்டர்ஸ். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா TNPSC, TNUSRB, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TET இந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா TNPSCயில் குரூப் 2க்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNUSRBயில் SIக்கும் PCக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் டெலிகிராம் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா TNPSC group 2 group 3 பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கனெக்ட் பண்ணோம், அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கான பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த டெஸ்ட் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் டெஸ்ட் சீரிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா GK பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இதில் என்ன நம்ம என்ன சொல்கிறாங்க பாருங்கள். சாதிக்க வேண்டும் ஆழ்மனதை தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றால் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். உன்கிட்ட ஒன்று இருந்தால் இல்லை அப்படின்றது அடுத்த விஷயம். இது உன்னோட சாதிக்கணும்னு ஒரு வெறி மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உன்னுடைய விடாமுயற்சியால் பார்த்தீங்கன்னா நீ ஜெயிச்சிடலாம் அப்படி சொல்கிறாங்க. ஓகே, பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 20th June, அதாவது 20வது ஜூன் 20 அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, டெய்லி டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா full test, full model test இருக்கும், நோட் பண்ணிக்கங்க. Daily test, weekly test and full model test இருக்கும், நோட் பண்ணிக்கங்க. ஃப்ரீ டெஸ்ட் தானே அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்தீங்கன்னா நல்லா படித்து அட்டன் பண்ணுங்கள். எல்லாமே டெஸ்ட்டு ஃபுல்லாக போர்ஷன்ஸ் ஃபுல்லாக ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், போர்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 20 ஜூன். 20 ஜூன் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6th first டேமும், 21 ஜூன் பார்த்தீங்கன்னா 6th second term, 22 June பார்த்தீங்கன்னா 6th third term. இந்த ஷெட்யூலுக்கான லிங்க்கை பார்த்தீங்கன்னா நம்ம Telegram சேனலில் நம்ம கொடுத்துருவோம். போய் ஜாயின் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க, டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஓகே, 22 பார்த்தீங்கன்னா 6th third term இருக்குது. 24 பார்த்தீங்கன்னா 6th full test இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பாருங்கள், 25/6 பார்த்தீங்கன்னா 7th first term இருக்கும். 26 பார்த்தீங்கன்னா 7th second term, 27 பார்த்தீங்கன்னா 7th third term, 29 பார்த்தீங்கன்னா 7th full test இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 30/6 பார்த்தீங்கன்னா 30 ஜூன் பார்த்தீங்கன்னா 8th first term second term இருக்கும், ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் இருக்கும். ஸோ ஜூலை 1 பார்த்தீங்கன்னா 8th third year fourth year. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 5 6 7 இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 7 8 7. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8th 9th இயல் இருக்கும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கேப் விட்டு 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8th தமிழ் full test இருக்கும், நோட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC group 2 பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ண இருக்கும். அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நாட்களில் கொடுத்துருவோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா SIக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ண போகிறோம். GKக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ண போகிறோம். சைக்காலஜி GK connect பண்ண போகிறோம், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, Ninth first year and second year பார்த்தீங்கன்னா ஜூலை 7 பார்த்தீங்கன்னா நடக்குது. Ninth second third fourth year பார்த்தீங்கன்னா ஜூலை 8, ஜூலை 9 பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து இயர் பார்த்தீங்கன்னா நடக்குது. 10ஆம் தேதி ஜூலை பார்த்தீங்கன்னா செவன்த்து எயித்து இயர் நடக்குது. 11/7 பார்த்தீங்கன்னா நைன்த் இயர் பார்த்தீங்கன்னா நடக்கும். 13 பார்த்தீங்கன்னா நைன்த்து ஃபுல் டெஸ்ட்டு நடக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா 14/7 பார்த்தீங்கன்னா 10th first year second year. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 15 பார்த்தீங்கன்னா தேர்டு ஃபோர்த் இயர், 16 பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து சிக்ஸ்த் இயர், 17 பார்த்தீங்கன்னா செவன்த்து எயித் இயர், 18 பார்த்தீங்கன்னா 10th ninth year, 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 10th full test இருக்கும். ஓகே, 22 23 பார்த்தீங்கன்னா இந்த 6th to 10th வரையும் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். 23 பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு செகண்ட் இருக்கும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 11th 12th எதனால வைக்கல அப்படின்னு கேட்டால் இந்த 11th 12த்தும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து இருக்க ஃபுல் டெஸ்ட்டில் நம்ம ஃபுல்லாக எப்படின்னா எல்லா GK maths and syllabus, GK maths Tamil, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சேர்த்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த 10th வரையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட போகிறோம். அடுத்து நம்ம இன்னும் கொஞ்ச நாளே பார்த்திங்கன்னா இன்னும் 2-3 நாளே பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கான ஃபுல் டெஸ்ட் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.